Hi viewers, வணக்கம் and welcome to Tamil channel. இன்றைக்கி நம்ம தேர்ட் ப்ரோமோ பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸுடைய தேர்ட் ப்ரோமோவை பார்க்க போகிறோம். தேர்ட் ப்ரோமோவில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத பார்ப்போம் வாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா கேப்டன்சி டாஸ்க் தான் நடக்க போகுது. பிளாஸ்மா டிவியில் காண்பிக்கப்படுற நம்பர் பிளேட்டுகளை வந்து இவங்க வந்து கண்டுபிடிக்கணும். அவங்க நிறைய நம்பர் பிளேட் வந்து கீ கீழே போட்டிருப்பாங்க. அதை இவங்க சரியாக வந்து கண்டுபிடிக்கணும். அதிக முறை முதலில் யார் நம்பர் பிளேட்டை கூடுதலாக கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்றத பார்த்து இவங்க வந்து அடுத்த வார கேப்டன் யார் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணுவாங்க. உடனே நம்மளோட பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு, இப்போது உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு நம்பர் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நம்பரை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு. அது என்னென்னா B B two four B Q three eight one four அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே சாஞ்சனாவும் ஜெஃப்ரியும் வந்து தேடிக்கொண்டிருக்கிறாங்க, எங்கே இருக்குது நம்பர் பிளேட் எல்லாத்தையுமே. ரெண்டு பேருமே நம்பர் பிளேட்டை கண்டுட்டாங்க. உடனே வந்து சாஞ்சனா கிட்ட வாராங்க. அதுக்கு முன்னாடியே வந்து ஜெஃப்ரி வந்து அந்த நம்பர் பிளேட்டை கையில் தூக்கிடுறாரு. தூக்கின உடனே நம்மளுடைய பிக் பாஸ் சொல்கிறாரு, வாழ்த்துக்கள் ஜெஃப்ரி அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் தான் இந்த வார பிக் பாஸ் வீட்டோட தலைவர் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிடுறாரு. சாஞ்சனாவோட முகத்தை பார்க்கவே முடியலை, ரொம்ப சோகமாக இருக்காங்க. இதோட இந்த தேர்ட் ப்ரோமோ முடிஞ்சிருச்சு. நான் வந்து உங்களுக்கு அடுத்த ஃபோர்த் ப்ரோமோவோட நான் வந்து சந்திக்கிறேன். Thank you so much for வாட்சிங். மறக்காமல் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா, பாய்.